இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. இனிமை தமிழ்மொழி எமது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு, எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. இனிமை தமிழ்மொழி எமது. தனிமை சுவை உள்ள சொல்லை, தனிமை சுவை உள்ள சொல்லை, எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. இனிமை தமிழ்மொழி எமது. நனி உண்டு நனி உண்டு காதல், நனி உண்டு நனி உண்டு காதல், தமிழ்நாட்டினில் யாவர்க்குமே தமிழ் மீதில். இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. இனிமை தமிழ்மொழி எமது.